அமித்ஷா அவர்களுடைய சென்னை வருகை திடீரென்று ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன? அமித்ஷா அவர்கள் போட்ட கணக்குகள் இங்கே எதுவுமே பலிக்கவில்லையா? அதனால் தான் அவருடைய இந்த பயணம் மாற்றி வைக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுந்திருக்கு. இன்னொரு பக்கம் பியூஷ் கோயல் அவர்களை பாஜகவினுடைய தேர்தல் பார்வையாளராக பாஜக தலைமை நியமித்திருக்கிறது. கூடவே 50க்கும் மேற்பட்ட தொகுதிகள் பட்டியலை அதிமுகவினிடத்துல கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் அதிமுக காலகாலமாக இங்கே வென்று கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய கோட்டையாக திகழக்கூடிய பல தொகுதிகளையும் பாஜக கேட்கிறது. இதனுடைய உள்ளடி வேலை என்ன? அமித்ஷாவினுடைய வருகை ஏன் ரத்து செய்யப்பட்டது? இப்படி பல்வேறு கேள்விகளோடு தான் இந்த காணொலியை நம்ம அணுகிறோம். அமித்ஷா அவர்களுக்கு 3 கணக்குகள் இருந்தது. தமிழக இந்த அதிமுக பாஜக கூட்டணி இங்கே இருக்கக்கூடிய எலெக்ஷனை பொறுத்தளவில், ஒன்று, திமுகவை இங்கே காலி பண்ணணும், அதற்கு ஏதுவாக காங்கிரஸை திமுக கூட்டணியிலேருந்து பிரிக்கணும், இன்னும் என்னென்ன வாய்ப்புகள் இருக்கிறதோ இந்த கட்சியிலிருந்து இந்த கூட்டணியிலிருந்து எந்த கட்சிகளை பிரிக்க முடியுமோ வெளியேற்ற முடியுமோ அந்த வேலைகளை செய்யணும், அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து எடுக்கணும், அது அப்படிங்கிறது தான் அவர்களுடைய கணக்காக இருந்தது. ஆனால் எதுவுமே இதுவரைக்கும் பலிக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் திருமாவளவனை இங்கேருந்து வெளியேற்றுறதுக்கு, கம்யூனிஸ்டுகளை வெளியேற்றுறதுக்கு, இப்படி பல்வேறு விஷயங்களை வேலைப்பாடுகளை அவர்கள் செஞ்சாங்க. எதுவுமே நடக்கலை. சரி, அது நடக்கலை. வேற திட்டங்கள் நடந்ததா அப்படின்னு கேட்டால் அந்த திட்டங்களும் நடக்கலை. ஒன்று, அதிமுகவை வலுப்படுத்துறது. ஓபிஎஸ் அவர்கள் பிரிஞ்சிருக்கிறாரு. டிடிவி தினகரன் அவர்கள் வேற ஒரு கட்சி ஆரம்பிச்சிருந்தாலும் வேற ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் அந்த கட்சியை அதிமுகவோடு சேர்த்து இந்த தேர்தலை எதிர்கொள்வது, இது எல்லாமே அதிமுகவுக்கு பலமாக இருக்கும். அதே நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஓட்டுகளை கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறது தான் அமித்ஷா அவர்களுடைய கணக்காக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டிடிவி தினகரனை பொறுத்தளவில் சாதகமான எந்த பதிலையும் அவர் சொல்லலை. ஏன்னா அவர் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் வேட்பாளர்னா நான் அந்த கூட்டணியில் இருக்க மாட்டேன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணியில் இருக்காது அப்படிங்கிறத வெளிப்படையாகவே பேசிட்டு இருந்தார். ஆனால் இப்போ அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரனோட பேசின பிறகு, அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்த பிறகு டிடிவி தினகரனுடைய துணி மாறி இருக்கு. எந்த கூட்டணியில எங்களுக்கு மதிப்பு கிடைக்குமோ அந்த கூட்டணியில நாங்க தொடர்வோம், அதுல நாங்க இருப்போம் அப்படிங்கிறது தான் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த 2026 எலெக்ஷன்ல தவெக மிக மிக முக்கியமான ஒரு இடத்தை வகிக்கும். விஜய் அவர்கள் விஜயகாந்த் அவர்களோட மேலாக ஒரு சாதனையை இந்த அரசியலில் நிகழ்த்துவார் அப்படிங்கிறத தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு.
அது மட்டுமல்ல, என்டிஏ கூட்டணி 3ஆம் இடத்திற்கு தள்ளப்படும், இதுதான் யதார்த்தம் அப்படிங்கிறத பேசிட்டு இருக்கிறார். இந்த கணக்குகள்லாம் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து தாவேக்காவோட பேசிட்டு இருக்கிறாரோ அப்படிங்கிறது தோணுது. ஆனால் தாவேக்காவோட நிச்சயமாக பேசிக்கொண்டு தான் இருக்கிறார். இப்போ ஓபிஎஸ்ஸை வந்து தாவேக்காவுக்கு போகாமல் ஸ்டாப் பண்ணி நிறுத்தி இருக்கிறாங்க. கொஞ்சம் பொறுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லி இங்கே பேச்சுவார்த்தைகள் வந்து ஓடிட்டுருக்கு. ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு முக்கியமான பதவியை கொடுத்து உள்ளால கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வந்து ஓடிட்டுருக்கு. எதுவுமே இன்னுமே உறுதியாகலை. இப்போ பாமகவை பொறுத்தளவில் பாமகவும் அந்த பக்கம் சாயலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க சில விஷயங்களை. ஏற்கனவே தெரியும், பாமக முன்னெடுக்கக்கூடிய போராட்டத்தில் விஜய் அவர்கள் வரணும்னு சொல்லி விஜய் அவர்களுடைய தவெக கட்சி அலுவலகத்திலே போய் அழைப்பு வச்சாங்க. அப்போது இது எல்லாமே நமக்கு என்னத்தை தெரியப்படுத்துதுன்னு சொன்னால், இன்னுமே அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளால இந்த கட்சிகள் வருவாங்கிறது எந்த உறுதியும் இல்லை. அவர்கள் எப்போ வேணாலும் இங்கிருந்து தாவி தவெக கூட்டணிக்குள்ளால போகலாம் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்குது. இந்த நிலவரத்தை பார்த்து தான் அமித்ஷா அவர்கள் தன்னுடைய வருகையை வந்து தள்ளி போட்டிருக்கிறார். ஏன்னா அவர் வரும்போது அதற்கு ஏதுவாக சாதகமாக இந்த விஷயங்கள்லாம் முடிவாகி இருக்கணும். வந்து பேசி உள்ளால கொண்டு வர முடியாமல் போயிடுச்சுன்னா அது அமித்ஷா அவர்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு சரிவாக ஆகி போகும். தான் கட்டி வச்சிருக்கக்கூடிய பிம்பம் அது சிதைந்து போகும். சிதைந்து போச்சுன்னா பாஜகவினுடைய அந்த தன்மையை வந்து கேள்விக்குறியாகும். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை. அதனால தான் அவர் வாரதுக்கு முன்னாலேயே ரகசிய பேச்சுவார்த்தைகள்லாம் பேசி இங்கே வரும்போது எல்லாமே செட் ஆகி ஒரு மேடையில் தோன்ற மாதிரி அவர்கள் வந்து இந்த விஷயங்களை வந்து நிகழ்த்துவாங்க. அதற்கு இப்போதைக்கு வாய்ப்பில்லை. சரி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஜக கிட்டத்தட்ட 70 தொகுதிகளை இங்கே நோட் பண்ணியிருக்கு. சமீபத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொண்டார். டெல்லி போய் அமித்ஷா அவர்களை சந்திக்கும் போது, அந்த குழுவை சந்திக்கும் போது அவர் 70 தொகுதிகள் நமக்கு சாதகமானது அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த பட்டியலில் 54 தொகுதிகளை நமக்கு தரணும் நிச்சயமாக அப்படிங்கிறத இவங்க பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதில் தான் இன்னொரு பக்கம் இருக்குது. ஜெயக்குமார் அவர்கள் எந்த கட்சிக்கு எவ்வளோ பலம் இருக்கோ அது பொறுத்து தான் நாங்கள் வந்து சீட்டை வந்து கொடுப்போம், நினச்ச மாதிரியெல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறத பேசியிருக்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இவர்கள் கேட்கக்கூடிய தொகுதிகள் தான் மிக மிக முக்கியமானது. குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடிய சில தொகுதிகளை கேட்குறாங்க. கோயம்புத்தூரில் பெருவாரியான தொகுதிகளை வந்து கேட்குறாங்க. ஈரோடு, அது மாதிரி ஊட்டி, கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான தொகுதிகளை வந்து பாஜக வந்து கேட்குது. பெரும்பாலும் இந்த தொகுதிகள் எல்லாமே அதிமுக தொடர்ந்து வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளாக இருக்கிறது. கோவை மாவட்டத்தில் பொறுத்தளவில் இப்போ அண்ணாமலை அவர்கள் இந்த பொறுப்புக்கு வந்த பிறகுதான் பாஜகவினுடைய அந்த செல்வாக்கு வந்து அதிகரிச்சிருக்கு. அவர்களுடைய ஓட்டு சதவீதம் வந்து கூடியிருக்கு. அது இந்த தேர்தலில் எப்படி ஆகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இன்னும் குறிப்பாக திமுக அதனுடைய வேலையை தீவிரப்படுத்தி செய்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் மேற்கு மண்டலத்திலிருந்து தான் எங்களுடைய வெற்றி வந்து தொடங்கும் அப்படிங்கிறத அறுதியிட்டு அவர்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த நேரத்தில் இந்த தொகுதிகள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்கறதுல ஒரு நோக்கம் இருக்கு. என்னன்னா, வடமாநில தொழிலாளர்கள் ஏற்கனவே இங்கே இருந்து ஸ்திரமாக இருந்து வாக்காளர் பட்டியலில் சேர்ந்து இருக்கக்கூடிய பல தொகுதிகள் இருக்கிறது. அதில் சென்னையில் இருக்கக்கூடிய சவுகார்பேட்டை உட்பட பல தொகுதிகள், அது மாதிரி கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிணத்து கடவு தொகுதி உட்பட பல தொகுதிகளை இவர்கள் கேட்குறாங்க. இன்னொன்று, ஏற்கனவே வந்து இந்த தொழிலாளர்களை ஆர்கனைஸ் பண்ணுறதுல கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் பல வேலைகளை தொடர்ந்து வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அது அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய ஒரு கட்சியாகவே, தொழிலாளர்களுடைய உரிமைக்காக போராடுகிற ஒரு கட்சியாகவே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கு. ஆனால் அந்த இடத்த இப்போ நாசுக்கா நயவஞ்சகமாக பாரதிய ஜனதா அதனுடைய RSS Sangh Parivar அமைப்புகள் வந்து பிடிக்குது. பிடிச்சு அதை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய அத்தனை வேலைகளையும் அவர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழகத்தில் வட மாநிலத்திலேருந்து இருக்கக்கூடிய எம்பிக்களும் அமைச்சர்களையும் அழைச்சிட்டு வந்து இங்கே மீட்டிங் போடக்கூடிய வேலையை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ கோவை மாவட்டத்தை பொறுத்தளவில் அமித்ஷா அவர்கள் வரும்போதோ மோடி அவர்கள் வரும்போதோ அங்கே கூட்டம் காட்டுறது வடமாநில தொழிலாளர்களை வச்சு தான் கூட்டம் காட்டக்கூடிய வேலையை வந்து இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொன்று நமக்கு தெரியும், கமலஹாசன் அவர்கள் அவர் சின்ன வித்தியாசத்தில் தான் தோற்று போனார். அதற்கு காரணம் வடமாநில தொழிலாளர்கள். அப்போது இந்த முறையும் நமக்கு இந்த தொகுதிகளை எல்லாம் கேட்டு நம்ம வாங்கினோம்னா இதில் நமக்கு வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் அவர்களுடைய கணக்காக இருக்குது. இன்னொரு கணக்கு இருக்குது, ஏற்கனவே நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம். இங்கே தமிழகத்தை பொறுத்த அளவில் அதிமுகவை காலி பண்ணிட்டு அந்த இடத்த வந்து பாஜக பிடிக்கணும். அதற்கு இது ஒரு வியூகமாக அமையும். என்னன்னா, அதிமுக இன்னைக்கு வரைக்கும் வலுவாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் எங்களுக்கு தாங்க அப்படின்னு கேட்கறது மூலமாக அதிமுகவை காலி பண்ணிட்டு அந்த இடத்துல தாங்கள் வரக்கூடிய வேலையாகத்தான் இது இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்முடைய பார்வையாக இருக்கு. பலரும் அதுதான் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் இது மிக மிக முக்கியமான ஒரு நகர்வாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலுமே அதிமுக இந்த தொகுதிகளை கொடுக்குமா? அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து மற்ற கட்சிகள் வந்து இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? அந்த கூட்டணி வந்து வலுவாகுமா? அதிமுகவிலிருந்து பிரிந்து போயிருக்கக்கூடிய நபர்கள் OPS, TTV Dinakaran, Sasikala அவர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து அதை வலுப்படுத்துவாங்களா இப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் இருக்குது. அதிரடி மாற்றங்கள் வரக்கூடிய நாட்களில் நிகழக்கூடும். அதற்கான அத்தனை வாய்ப்புகளும் உண்டு. எலெக்ஷன் நெருங்க நெருங்க என்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னொரு தியரி சொல்லப்படுகிறது, சசிகலா அவர்களை பாஜகவுக்குள்ளால கொண்டு வரக்கூடிய பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வந்து வெளியாயிட்டிருக்கு. எல்லாமே வரக்கூடிய நாட்கள்லாம் தெரியும். போக போக பார்ப்போம் அதிமுக பாஜக கூட்டணியில் என்ன நடக்கிறது, அவர்கள் எலெக்ஷனை வந்து எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிறத இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.